எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் தொப்போட. இதுக்கு பிளாக் கலரில் நல்ல பிளாசோ, பெரிய பிளாசோங்க. பியூட்டிஃபுல்லான ஒயிட் கலர் ஷோல் இருந்தால் தான் நல்ல பியூட்டிஃபுல் ஐஸ்கிரீம் ஷார்ட் கலரா. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. Today video எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த ரீஸ்டாக் வந்திருக்கீங்க. Lucknowi kurti palazzo, best quality, premium குவாலிட்டின்னா அது ஹூர்லினான்னு உங்களுக்கு நல்லா தெரியும். வாங்க பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் தொப்போட. நிறைய பேர் மிஸ் பண்ணி நிறைய பேர் வந்து கேட்டு அது போனதால் நாங்கள் ரீஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாருங்கள், லக்னோவி லக்னோவி குர்த்தியில் நல்ல ஃபுல் ஸ்லீவ். இந்த முறை ஸ்லீவுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லக்னோவி எம்ப்ராய்டா, சும்மா பிரிண்டெலாம் கிடையாதுங்க. லக்னோவி டிசைனில் பெஸ்ட் குவாலிட்டி, பார்க்கவே அழகாக இருக்கும். சைட்டுக்கும் டிஃப்ரெண்ட், பேக் சைடும் இதே ஒர்க் வரும். இதுக்கு பிளாக் கலரில் நல்ல பிளாசோ, பெரிய பிளாசோங்க, சின்ன பிளாசோ எல்லாம் கிடையாது. பிளாசோன்னா பிக் சைஸ் பிளாசோ. பாருங்கள், இது வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் இருக்கும். இது வந்து எக்ஸ்எல் சைஸே பெருசாக இருக்கும். நல்லா பார்க்கலாம், நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் லக்னோவி எம்ப்ராய்டர். நான் பாருங்கள் இப்படி இருக்கும், ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்குங்க. பெஸ்ட் குவாலிட்டி. இதில் வடிவான ஷோல் இருக்கும். ஷோல் வந்து இது டார்க்காக இருக்கிறதால பியூட்டிஃபுல்லான ஒயிட் கலர் ஷோல் இருந்தால் தான் அதில் காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும். நல்ல காம்பினேஷன் இருக்கும். பாருங்கள், பிளாக்கோட இப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஷோலையும் வச்சு பார்க்க விளங்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். இதே மாதிரி ஒரு வடிவான ப்ளூ கலர் இருக்குது. இதில் ப்ளூ என்றாலே அது ஒரு வித்தியாசமான ப்ளூவும் ஒரு ஒரு மெரூனும் கோல்டும் ஒரு ஷேட் பண்ணா போல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபுல்லாகவே இருக்கும். பாருங்கள், கீழே லேஸ் பேக்குன்னு வச்சு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாம் பெஸ்ட் குவாலிட்டி. இதுக்கும் வடிவான ஒரு ப்ளூ கலரில் ஒயிட் எம்ப்ராய்டரி ஒரு ஒரு வடிவான ஒரு பிளாசோ. எல்லாமே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் இருக்கு. இதுக்கும் நல்ல ஒரு ஷோல் இருக்குங்க. ஷோல் அந்த ஒயிட் ஷோல் தாங்க அதுக்கு அழகு. ஒயிட்டாக இருந்தால் தான் ஷோல் சும்மா நீட்டாக இருக்கும். அடுத்த ஆர்டிக்கல் பிளேன் கலரில் நல்ல பியூட்டிஃபுல் ஐஸ்கிரீம் ஷார்ட் கலராக, ஒரே கலர், டபுள் கலரான்னு கேட்குறதுக்காக எல்லாம் ஒரே கலர். இது லக்னோவி எம்ப்ராய்ட் தான். கையெல்லாம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு பட்டன் வச்சு தச்சிக்கலாம் தேவைன்னு சொன்னால். அதே மாதிரி சேம் கலர், டபுள் கலர்ஸ் விருப்பம் இல்லாதாக்களுக்கு சேம் கலர். இதுவும் பிளாசோ தான், பெரிய பிளாசோ. எல்லாம் பெஸ்ட் குவாலிட்டி.
ப்ரீமியம் ஐட்டம். இந்த சும்மா இந்த நார்மலாக வர ப்ரைஸுக்குள்ளது இல்லை, டிஃப்ரெண்ட் பெஸ்ட் குவாலிட்டி. பாருங்கள், ஐஸ்கிரீம் சாட் கலர், நல்ல கலருங்க, நல்ல கலர் இருக்கு பார்க்கலாம். இது பாருங்கள், நல்ல ஒரு மின்ட் க்ரீன், நல்ல ஒரு ஆனியன் பிங்க்கும் இது ஒரு பர்பிளுக்கும் வாசியான நல்ல ஒரு கலர் இருக்கு. ஆசைப்பட்டா காசை பார்க்காதுங்க, உடனே வாங்க. ஸ்க்ரீனில் சொல்கிற நம்பருக்கு உடனடியாக இப்போவே கால் பண்ணுங்கள், முந்திக்கொள்ளுங்க.